Toptucker Briyani எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். டாப் டக்கர் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்டு அரைச்ச பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சம் தக்காளி. அப்புறம் நான் இன்றைக்கி என்ன காய்கறி எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேப்சிகம், கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பீன்ஸ். இந்த காய் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு நீங்கள் வேணும்னா வந்துட்டு காலிஃப்ளவர் பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் இன்றைக்கி வந்து பிரியாணி மசாலா நானே ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, தனியா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் கொஞ்சம், அப்புறம் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கான தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் போட்டு மெல்ட் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்புக்கான வச்சுருக்கிற ஐட்டம் அது கூட போட்டுட்டு நல்லா அது ஃப்ளேவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஃப்ளேவர் நல்லா வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அந்த பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் வந்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்ட அந்த பேஸ்ட்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தனியா எல்லாமே போட்டு அந்த பே பவுடரையும் அது கூட போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள், இந்த டைம் நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு வந்து சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நான் போடல, பச்சை மிளகா போட்டதில். அப்புறம் வந்து கல் உப்பு, தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி ஒரு லைட்டாக ஒரு ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இது வதக்கின காய்கறியை வந்து நான் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் ஊற வச்சுருக்கோம்ல அந்த ரைஸையும் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் வந்து போட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி பாருங்கள், குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்துச்சுல. இந்த ஒரே கொதி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் விசில் போட்டுட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, வெயிட் பண்ணதுக்கப்புறம் தம் வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிங்கன்னா கம கமன்னு Toptucker Briyani ரெடி தாங்க. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்கள் ஹெல்த்துக்கு ந ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நான் இன்றைக்கி சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து குக்கும்பர் ரைத்தா தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். குக்கும்பர் ரைத்தா வந்து ரொம்ப நல்லது. ஆ ரைத்தாவே எப்பயுமே ரொம்ப நல்லது. ஏன்னா ரைத்தாவோட மகத்துவத்தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கேன்சர் செல்ஸை வந்து அழிக்கிறது அளவுக்கு அதுக்கு ஒரு நல்ல மகத்துவம் இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.